தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் Kodaikanal இல் வீசிய பலத்த காற்றால் ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதியின் மேற்கூரை தூக்கி வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இருபது அடி நீளமுள்ள தகரம் விழுந்ததில் சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு கார்கள் சேதமடைந்திருக்கின்றன. காற்றில் தூக்கி வீசப்பட்ட மேற்கூரை சரிந்து விழுந்ததில் இரண்டு கார்கள் சேதமடைந்திருக்கின்றன. தகரம் விழுந்த நேரத்தில் சாலையில் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முருகன், தற்போது இந்த மேற்கூரையானது காற்றில் தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. தற்போது அங்கு நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். கடந்த ஐந்து தினங்களாகவே பலத்த காற்றுடன் கூடிய சாரல் மழையானது அவ்வப்போது பெய்து வருகிறது. இதன் காரணமாக மலைச்சாலைகளில் ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்து வருகிறது. மேலும் நகரில் சில பகுதிகளில் மின்சார தடையும் தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்நிலையில் Kodaikanal முக்கிய குடியிருப்பு பகுதியாக இந்திரா நகர் குடியிருப்பு பகுதி உள்ளது. இப்பகுதியில் அரசு ஆதி திராவிடர் மாணவியர் விடுதியும் செயல்பட்டு வருகிறது. இதனை அடுத்து நேற்று இரவு அப்பகுதியில் வீசிய பலத்த காற்றால் விடுதியில் மேற்கூரையில் அமைக்கப்பட்டுள்ள சுமார் இருபது அடி நீளமுள்ள தகரம் பறந்து சாலையில் நிறுத்தப்பட்டுள்ள இரண்டு கார்கள் மீது விழுந்தது. இதனால் இரண்டு கார்களில் சேதமடைந்தது. மேலும் இச்சம்பவம் இரவு நேரம் நடந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதனை அடுத்து வாகனத்தின் மீது விழுந்த தகரத்தை இப்பகுதி பொதுமக்கள் எடுத்து சாலை ஓரத்தில் வைக்கின்றனர். மேலும் தற்போது பள்ளி விடுமுறை என்பதால் விடுதியில் மாணவர்கள் யாரும் இல்லாத காரணத்தால் மேற்கூரை காற்றில் பறந்து வந்தது. யாருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. மேலும் Kodaikanal மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தற்போது கடுமையான சூறைக்காற்று வீசி வருவதால் கடும் குளிர் நிலவி வருகிறது. வினோத்.
அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி முருகன்.